சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து அமெரிக்காவுடைய நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். மீண்டும் ஒரு பெரிய விபத்து நடந்து அங்கே பெரிய உயிரிழப்பு இப்போது அமெரிக்காவில் ஏற்பட்டிருக்கு. அதுவும் முக்கிய நகரமான அலஸ்காலேயே ஏற்பட்டிருக்கு. என்ன நடந்திருக்குன்னு பார்க்கலாம். அதுவும் கடந்த எட்டு நாளில் மட்டுமே பார்த்தீங்கன்னா, வெறும் அந்த ஒரு வாரம் பாருங்க, இப்போ இருந்து எட்டு நாளில் பார்த்தாவே இது மூணாவது முறையாக நடந்திருக்குது. அன்னைக்கு வந்து பார்க்கும்போது எண்பது பேர்லாம் உயிரிழந்திருந்தாங்க. இன்னைக்கு வந்து பத்து பேர் உயிரிழந்திருக்காங்க. இது ஒரு பெரிய ஃப்ளைட் ஆக்சிடெண்ட்டாக இருக்குது. ஆக்சிடென்ட் அப்படிங்கிறது சாதாரண தானே அப்படின்னு கேட்டால், பொதுவாக ஒரு ஊரில் ஆக்சிடென்ட் அப்படிங்கிறது வந்து வெஹிக்கல்ஸ் லெவலில் வந்து சாதாரணமானதாக தான் இருக்கும். ஏன்னா வந்து ரெகுலராகவே டிராஃபிக் ப்ராப்ளம்னால ஆக்சிடென்ட் ஆகும். ஆனால் ஃப்ளைட் ஆக்சிடென்ட்டுங்கிறது வந்து பார்த்தா எப்போதுமே வந்து ஆகாது. ரொம்ப ரேராக வருஷத்தில் ஒரு தடவை கூட ஆகாத அளவுக்கு தான் வந்து ஒவ்வொரு நாடும் கேர் பண்ணி பார்த்துப்பாங்க. ஏன்னா ஃப்ளைட் ஆக்சிடென்ட் மட்டும் ஆச்சுன்னா அது எல்லாமே பிரேக்கிங் நியூஸாக போகும். இப்போ நேற்றுலேருந்து நேற்று நைட்லேருந்து இதுதான் பிரேக்கிங் நியூஸாக போயிட்டுருக்குது. இது எந்த அளவுக்குனா அவங்களுடைய அந்த அமெரிக்காவுடைய நாட்டுடைய பாதுகாப்புலேயே குறை அப்படின்னு சொல்கிற அளவுக்கான ஒரு விஷயமா இருக்கும். அது அமெரிக்கா மட்டும் இல்லை, எந்த நாட்டில் நடந்தாலுமே ஃப்ளைட் ஆக்சிடென்ட் அப்படிங்கிறது எல்லாருடைய பார்வைக்கு வரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அதுலேயும் வந்து பார்த்தா அமெரிக்காவில் கடந்த எட்டு நாளில் இது மூணாவது ஆக்சிடென்ட்டு. வருஷத்துக்கு ஒரு தடவை கூட நடக்காத ஒரு ஆக்சிடென்ட்டு எட்டு நாளில் மூணு தடவை நடந்திருக்குது. முதல் தடவை ஒரு எழுபது பேர் இறந்தாங்க, அப்புறம் ஒரு நாற்பது பேர் இறந்தாங்க, இப்போ மூணாவது தடவை பத்து பேர் இறந்துருக்காங்கன்னா அவங்களே சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஒன்றும் எங்களுக்கு நடந்ததே இல்லை, வரலாற்றில் கூட நாங்கள் இப்படிலாம் வந்து ஒரு வருஷத்தில் ஒரே வாரத்தில் இப்படிலாம் திரும்ப திரும்ப அடி வாங்கினதே கிடையாது, எங்கள் மக்களே பயந்து சோர்ந்து கிடக்குறாங்க, இது எங்கள் நிலைமையவே திருப்பி போட்டுருச்சுன்னு சொல்லிட்டு அவங்க தரப்புலேருந்தே சொல்லியிருக்காங்க. இப்போ தான் ஜனவரி ஒன்றில் ஆரம்பித்து பார்த்தா நம்ம வந்து கடுமையான பனி பார்த்தோம் அங்கே, அதுக்கப்புறம் காட்டுத்தீ பார்த்தோம். காட்டுத்தீ ஓரளவுக்கு ஓஞ்சிச்சு. ஓஞ்சதுலேருந்தே பார்த்தா தொடர்ச்சியாக ரெண்டு ஃப்ளைட் ஆக்சிடென்ட் நடந்துச்சு. அந்த ரெண்டு ஃப்ளைட் ஆக்சிடென்ட்டுக்கு பிறகு வந்து பார்க்கும்போது காட்டுத்தீ நடந்த இடத்துல வந்து ஒரு நிலச்சரிவு ஏற்பட்டுச்சு, அதை பார்த்தோம். இப்போ மறுபடியும் மூணாவது ஃப்ளைட் ஆக்சிடென்ட்டு. இந்த ஜனவரி ஏழில் ஆரம்பித்து இந்த ஒரு மாதத்துக்குள்ளே எத்தனை விஷயம் வந்து அமெரிக்காவில் நிறைய பேர் இதை வந்து சோதனை கிடையாது, இது வெறும் தண்டனை தான், அந்த அப்பாவி மக்களுடைய சாபத்தில் தான் இவங்களுக்கு இப்படிலாம் நடக்குது அப்படிங்கிற அளவுக்கு தான் இன்றைக்கி எல்லா வீடியோலையுமே இதை பற்றி பேசக்கூடிய நியூஸ் கீழேலாம் வந்து கமெண்ட் போட்டுட்ருக்காங்க. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதை நம்ம சுருக்கமாக பார்த்துடலாம். அலஸ்கா அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அமெரிக்காவில் ஒரு முக்கியமான நகரம். எப்படி லாஸ் ஏஞ்சல்ஸ் நம்ம பார்த்தோமோ அந்த மாதிரி அலஸ்கா அப்படிங்கிறது முக்கியமான நகரம், ரொம்பவே புகழ்பெற்ற இடம். அதை பற்றி சொன்னாவே தெரியும் அமெரிக்காவில் வந்து அலஸ்கா இருக்குதுங்கிறது எல்லாருக்குமே தெரியக்கூடிய அளவுக்கான ஒரு இடம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா எப்போதுமே வந்து மூடு பனி தான் இருந்துட்டு இருக்கும். ஃபுல்லாக பனி தான், ரோடு ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா பனி தான், வீடெல்லாமே பனியில் மூழ்கி தான் இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தா வெளியில் வண்டியெலாம் இருக்கும், காரெல்லாம் அவங்க யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் அந்த காரெல்லாம் கூட வந்து ரோட்டில் யூஸ் பண்ணணுன்னா அங்கே இருக்கக்கூடிய ஐஸ் எல்லாம் வந்து என்ன பண்ணும், கிளியர் பண்ண வேண்டியது இருக்கும். ஸ்னோலாம் ஃபுல்லாக கிளியர் பண்ணால் மட்டும்தான் யூஸ் பண்ண முடியுங்கிறனால எல்லாருமே வெஹிக்கிள்ஸ் வச்சுப்பாங்க, ஆனால் ரொம்ப பக்கத்தால் மட்டும்தான் யூஸ் பண்ணுவாங்க. ரொம்ப தூரத்துக்குலாம் வந்து அவங்க காரில் யூஸ் பண்ண முடியாத அளவுக்கான நிலைமை. அதனால அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, எப்பயுமே ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்குங்கிறதுக்கு அவங்க ஃப்ளைட்டு தான் புக் பண்ணி போவாங்க. ஃப்ளைட்னா இப்போ நம்ம வந்து லோக்கல் பஸ் எல்லாம் இருக்கிற மாதிரி அங்கே லோக்கல் ஃப்ளைட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. லோக்கல் ஃப்ளைட்னாலும் அதுவும் மில்லியன் கணக்கான டாலர் செலவு பண்ணி தான் செஞ்சுருக்காங்க. ஃப்ளைட்டை பொறுத்தளவுக்கே வந்து அது சின்னதாக இருந்தாலும் பெருசாக இருந்தாலும் சரி, பத்து பேர் போனாலும் நூறு பேர் போனாலும் சரி, அதுக்கு செலவு, அதோடைய மெயின்டெனன்ஸு, அதுக்குன்னு தனியாக வந்து சிஸ்டமே வந்து வேறு மாதிரி இருக்கும். இப்போ கிளம்பும் போதே என்ன பண்ணியிருக்காங்க, இவங்க இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, நாங்கள் இப்போ வந்து யுனைடெட்லேருந்து கிளம்புறோம், நோமுக்கு வந்து அடைய போகிறோம்னு சொல்லிட்டு இவங்க இன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் போகிறாங்க. அந்த மாதிரி தான் வந்து இன்ஃபார்ம் பண்ணி தான் வந்து ஃப்ளைட்டை வந்து ரன் பண்ணும். அப்போ இன்ஃபார்ம் பண்ணும்போது அங்கே சொல்கிறாங்க, நாங்கள் பத்து பேர் வரோம், ஒம்பது பேர் பேசஞ்சர்ஸ், ஒருத்தவங்க வந்து யாருன்னா பைலட். அப்போ வந்து பத்து பேர் வந்து மொத்தமாக போகிறாங்க. டேக் ஆஃப் பண்ணுறாங்க. அதில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. கொஞ்ச நேரத்தில் பறந்துட்டு இருக்கக்கூடிய சமயத்தில் ரேடார்லேருந்து அந்த ஃப்ளைட் மிஸ் ஆகுது. மிஸ் ஆனோனுமே என்ன பண்ணுறாங்க, எல்லாரும் தேட ஆரம்பிக்கிறாங்க. இது ஒரு பெரும் தலைவலியாக நேற்றே வந்து அவர்களுக்கு ஆயிடுச்சு. ஏன்னா ஃப்ளைட் மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா ஆக்சிடென்ட்டுன்னு சொல்ல முடியாது, இறந்துட்டாங்கன்னு சொல்ல முடியாது, என்ன ஆச்சுன்னு சொல்ல முடியாது. ஃப்ளைட் மிஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு டெரரிஸ்டுடைய ஆக்டாக கூட இருக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு பயத்தை கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்கும். அதனால எப்படி இப்போ இஸ்ரேலில் வந்து பிணை கைதிகளை பிடிச்சிட்டு போனால் சாதாரண மக்களாக இருந்தாலும் அவங்களுக்காக வந்து இஸ்ரேல் வந்து என்ன பண்ண வேண்டியது இருக்குது, பேச்சுவார்த்தையில நடத்த வேண்டியது இருக்கோ, அந்த மாதிரி அமெரிக்காவில் இப்போ ஒரு ஃப்ளைட் மிஸ் ஆகுது, அதில் ஒரு பத்து பேசஞ்சர்ஸ் இருக்காங்கன்னா அவங்கள யாராவது பிடிச்சிட்டு போனாங்கன்னா அவங்க சொல்லக்கூடிய டிமாண்டெல்லாம் அமெரிக்கா செய்கிற மாதிரி நிலமை வந்துடும். அதனால மிஸ் அப்படின்னு சொன்னோமே அவங்களுக்கு வந்து அது இன்னுமே டென்ஷன் ஆகி ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணியிருக்காங்க, எல்லா பக்கம் சர்ச் பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு கிடைக்கல. ஏன் கிடைக்கல அப்படிங்கிறது வந்து பார்க்கும்போது அங்கே நம்ம சொன்னோம் முழுக்க முழுக்க பனியாக இருக்கும்னு சொல்லிட்டு. அது வந்து மலை பிரதேசம், மலைக்கிட்ட வந்து ஃபுல்லாக பனியாக இருக்கும்போது அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் மழை வெளியே தெரியும், அதாவது கல் மாதிரி தெரியும். மற்ற இடம் எல்லாமே பனியாக இருக்கும்போது ஃப்ளைட் விழுந்திருந்தாலும் யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. அப்படியே கண்டுபிடிக்க போனவங்களும் வந்து நடந்தெல்லாம் போக முடியாது, அவங்களும் ஃப்ளைட்டில் பறந்து தான் பார்த்துட்டு இருப்பாங்க. அவ்வளோ தூரத்துலேருந்து அவங்களாலே முதல் கட்டத்தில் வந்து கண்டுபிடிக்க முடியல. கடைசியாக கண்டுபிடிச்சிட்டாங்க, ஆனால் முதல் கட்டத்தில் அவங்களால கண்டுபிடிக்க முடியல. ஆனால் அந்த கண்டுபிடிக்காத சமயத்தில் என்ன ஆயிடுச்சுன்னா எல்லாருமே வந்து கான்ஸ்பிரசி தியரியை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எப்பயுமே என்ன பண்ணுவாங்கன்னா, ஒன்று காணா போச்சு அப்படின்னா உடனே இதுவாக இருக்குமா அதுவாக இருக்குமான்னு பேசுவாங்க. அப்போ எல்லாருமே பேசின ஒரு விஷயம் அலெக்சன் ட்ரையாங்கிளை பற்றி பேசினாங்க. எல்லாருக்குமே தெரியும் பெர்முடா ட்ரையாங்கிள் பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. பெர்முடா ட்ரையாங்கிள் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் இருக்கக்கூடிய ஒரு மூன்று ஊரை கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு ஏரியா, ஒரு தீவு. அது வந்து பார்த்தா அந்த ஏரியாவில் மட்டுமே வந்து ட்ராவல் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா ஃப்ளைட் மிஸ் ஆயிரும். அந்த இடத்துல ஒரு கப்பல் போனால் கப்பல் மிஸ் ஆயிரும். அது வந்து ஒரு கடல் பகுதி தான். அந்த கடல் பகுதியில் வந்து போகும்போது ஒரு குறிப்பிட்ட கிலோமீட்டர் தூரத்துக்கு எது போனாலும் அது காணா போயிடும். காணா போகிறனால என்ன ஆயிடுச்சுன்னா ரொம்ப வருஷமாக இது நடந்துட்டுருக்கு பெர்முடா ட்ரையாங்கிளில். அதனால என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த இடத்துல வந்து டிராகன் இருக்குது, அந்த இடத்துல ஏலியன்ஸ் இருக்குது, மனிதனே போக முடியாது, யார் போனாலும் அது என்ன ஆயிரும், அந்த கடல் வந்து உள்வாங்கிரும் அப்படின்னு சொல்லிட்டு பெர்முடா ட்ரையாங்கிளுக்கு எப்படியெல்லாம் வந்து நிறைய ஸ்டோரி இருக்கோ அதே மாதிரி இங்கே வந்து அலெக்சன் ட்ரையாங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. அலெக்சன் ட்ரையாங்கிள் அப்படின்னு இவங்க சொல்லக்கூடிய ஏரியா என்ன ஏரியான்னு பார்த்தா பேரோ, ஆன்க்ரேஜ், ஜூனியா இந்த மூணு ஊரையும் கனெக்ட் பண்ணக்கூடிய ஏரியா. அதாவது ஒரு ஊர்னா அது போக வந்து அவுட்டரில் எப்படி இருக்குன்னா நிறைய காடு, மலை அந்த மாதிரியான பகுதிகள் தான் இருக்குமா. அந்த மாதிரி இந்த காலி பகுதிகள்லாம் சேரும் போது ஒரு ஊரோடதும் இன்னொரு ஊரோடதும் சேரும்போது என்ன ஆயிரும்னா அதெல்லாம் ஒரு பெரிய கிலோமீட்டருக்கு இருக்கும். அந்த மாதிரி ஒரு மூணு ஊரும் சேரக்கூடிய அந்த முக்கோண பகுதி இருக்குது பாருங்கள். அந்த குறிப்பிட்ட கிலோமீட்டர் தூரத்தில் எது போனாலும் காணா போயிடுது. இதுக்கு முன்னாடி இந்த இடத்துல நிறைய தடவை நடந்திருக்கு. ஃப்ளைட் அப்படி தான் அந்த இடத்துல பறக்கும் போது தான் காணா போச்சு, அங்கே வரும்போது தான் ரேடாரில் மிஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அதை பற்றி நிறைய பேர் பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் அதை பற்றி பேசிகிட்டு இருக்கக்கூடிய நேரத்திலேயே கண்டுபிடிச்சிட்டாங்க. அங்கே இருக்கக்கூடிய க்ரூ மெம்பர்ஸ் ஃபஸ்ட்டு எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னு பார்க்கும்போது ஃபயர் க்ரூ மெம்பர்ஸ், அதாவது தீயணைப்பு வீரர்கள் வந்து என்ன பண்ணிட்டாங்க, நிலத்தில் போய் தேடியிருக்காங்க. அது போக வந்து ஏர் சர்ச் மெம்பர்ஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னா வானத்தில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஹெலிகாப்டர் மூலமாக போய் தேடியிருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இவங்க நோமுக்கு போய் சேர வேண்டிய இந்த அந்த ஃப்ளைட் வந்து சவுத் வெஸ்ட் பகுதியில் ஒரு முப்பத்தி நாலு மைல்ஸ் தூரத்திலே இருக்குது அப்படிங்கிறதை பறந்துட்டு இருந்த அந்த விமானம், அந்த ஹெலிகாப்டர் கண்டுபிடிச்சிருச்சு. முதல்ல வந்து ரொம்ப வந்து பனி இருந்தனால, ஜீரோ வெதர் கண்டிஷன் இருந்தனால என்ன பண்ண முடியல, கண்டுபிடிக்க முடியல. அதுக்கப்புறம் மறுபடியும் மறுபடியும் அடுத்த கட்ட சர்ச் பண்ணும்போது என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. போய் பார்க்கும்போது சுத்தமாகவே அந்த ஃப்ளைட் நொறுங்கி இருக்கு. ஒரு விதத்தில் அங்கே இருக்கிறவங்களுக்கு இதை கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படிங்கிறதே ஆறுதல் தான். ஏன்னா கண்டுபிடிக்காட்டினா அது அப்படியே பல வருஷம் போகும். இப்படி தான் ரெண்டாயிரத்தி அஞ்சில் ஆஸ்திரேலியாவில் நடந்த ஒரு விபத்து, அதை இத்தனை வருஷம் கழிச்சு ஒரு இருபது வருஷம் கழிச்சு இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்போ இருபது வருஷமாக மர்மமாக இருந்த விஷயத்த இப்போ தான் வந்து அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்கும் போது அந்த இருபது வருஷம் அந்த இடத்தவே ஒரு மர்மமாக வந்து என்ன பண்ணிடுவாங்க, அனௌன்ஸ் பண்ணி யாருமே போக மாட்டாங்க. இப்போ பார்க்கும்போது ஒரே நாளில் கண்டுபிடிச்சிட்டாங்க கண்டுபிடிச்சிட்டாங்க இனி வந்து எந்த ஒரு பொருளைக்கும் சம்மந்தம் இல்லைங்கிற அளவுக்கு திருப்தி அடைஞ்சிருக்கு கவர்மெண்ட்டு. ஆனால் பத்து பேருமே இறந்துட்டாங்க. இறந்தவங்க உடலை கூட மீட்கிறது ரொம்ப கஷ்டம். இதுவரையும் மூணு பேர்த்துடைய உடலை தான் மீட்டிருக்காங்க. ஏன்னா அந்த இடத்துல தான் விழுந்திருக்காங்க. ஆனால் அந்த ஃப்ளைட் வந்து கிராஷ் ஆனதில் அங்கே இருக்கக்கூடிய அந்த சீட்டு, அதில் இருக்கக்கூடிய எல்லாமே வந்து என்ன இருக்குன்னா அங்கே இருக்கக்கூடிய மனிதர்கள் மேலே ஏறி இருக்குது, அப்படியே உள்ளே வந்து போயிருக்கு. அதனால அவங்களால பிரித்து எடுக்க முடியாத அளவுக்கான நிலைமை இருக்குது. எதையாவது பண்ணோம்னா அதுவும் வந்து அந்த டேமேஜ் ஆன ஃப்ளைட் இன்னும் டேமேஜ் ஆயிரும், எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் வந்து கெட் பண்ண முடியாதுங்கிறனால பொறுமையாக எடுத்துகிட்டு இருக்காங்க. பத்து பேருடைய உடலோடு சேர்ந்து அந்த ஃப்ளைட்டும் அங்கே தான் நொறுங்கி கிடக்குது. அது வந்து அள்ளுறதுக்கே ஒன்றும் இல்லை, வெறும் குப்பை மேடு தான், எதுவுமே வந்து உருவமாக இல்லை. ஒரு ஃப்ளைட்னா ஃப்ளைட் மாதிரி தெரியாது, அது அப்படியே ரக்க தனியாக இருக்குது, உடல் தனியாக இருக்குது, அப்படி தூள் தூளாக தான் இருக்குதுன்னு சொல்லலாம். அந்த மாதிரி தான் இருந்துட்டு இருக்கு. அதுக்கு நடுவில் உடல்கள் வந்து மாட்டியிருக்கு. இதை வந்து இன்னைக்கு யூஎஸ் உடைய டிரான்ஸ்போர்ட் செக்ரட்டரி வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாரு, நம்ம பத்து பேர்த்த வந்து இறந்துட்டோம், இது ரொம்பவே வந்து நமக்கு அதிர்ச்சியாக இருக்குது, தாங்க முடியாத ஒரு வழி தான், ஆனால் நம்ம என்ன பண்ணணும், இதையும் கடந்து தான் போகணும்னு சொல்லிட்டு அவங்க தரப்புலேருந்து அறிவிக்கிறாங்க. அதே நேரத்தில் அங்கே இருக்கக்கூடிய இந்த அலஸ்காவுடைய மேயர் என்ன சொல்கிறாருன்னா, இங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே மரண பயத்தில் இருக்காங்க. அப்போ இது வந்து பார்த்தா ஒரு பெரிய டிசாஸ்டராக இருக்குது. ஜனவரி இருபத்தி ஒம்பது தான் பார்த்தா அறுபத்தி ஏழு பேர் வந்து இறந்தாங்க. அதாவது ஒரு ஆர்மி ஃப்ளைட் போய் பேசஞ்சர் ஃப்ளைட்டில் மோதிருந்துச்சு. அதுக்கப்புறம் ஜனவரி முப்பத்தொன்னில் வந்து பார்க்கும்போது ஒரு மெடிக்கல் ஃப்ளைட் வந்து என்னாச்சு, பில்டிங் மேலே மோதிருச்சு. நம்ம சொன்னோமே ஒரு குழந்தைக்காக கூட்டிகிட்டு போனாங்கன்ட்டு.
அப்போ வந்து ஒரு ஏழு பேர் இறந்துருந்தாங்க. இப்போ வந்து பார்க்கும்போது ஒரு பத்து பேர் இறந்துருக்காங்க. தொடர்ந்து மூணு ஃப்ளைட் ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. அமெரிக்காவுடைய ஹேர் செக்யூரிட்டியே வந்து இப்போ கேள்விக்குறியாக இருக்குது. இவங்க என்னதான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த துறையை தான் வந்து எல்லாருமே வந்து கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. தொடர்ந்து அடுத்தடுத்த பிரச்சனைகளாகவே அமெரிக்காவுக்கு இந்த வருடம் இருந்துட்டு இருக்கு. ஆரம்பித்த நாள் முதல் இப்போது பார்த்தா ட்ரம்ப்புடைய ஆட்சி காலத்தில் ஓயாத பிரச்சனையாக போயிட்டு இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம். இதெல்லாம் தான் இன்னைக்கு வந்த முக்கியமான செய்திகள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.